இந்தியாவின் ஜனநாயக கட்டமைப்பை ஒன்றிய பாஜக அரசு முழுமையாக சீர்குலைத்து வருவதாக கொலம்பியாவில் உள்ள பல்கலைக்கழகத்தில் உரையாற்றிய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi குற்றம் சாட்டியுள்ளார்.
கொலம்பியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள Rahul Gandhi அங்குள்ள EIA பல்கலைக்கழக மாணவர்களிடம் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இடையே இணக்கமான உரையாடல் தேவை என்றார். அதேபோல இந்தியாவில் உள்ள வெவ்வேறு மரபுகள், மதங்கள், கருத்துக்களுக்கும் மதிப்பளிக்கப்பட வேண்டும் என்றும், இதனை உருவாக்குவதற்கான சிறந்த வழி ஜனநாயக அமைப்புதான் என்றும் அவர் கூறினார். தற்போது பாஜக ஆட்சியில் ஜனநாயக அமைப்புகள் மீது முழுமையாக தாக்குதல் நடத்தப்படுவதாகவும், இந்தியாவில் நடைபெறும் ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல்தான் மிகப்பெரிய ஆபத்து என்றும் அவர் தெரிவித்தார். 2016இல் பாஜக அரசு மேற்கொண்ட பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மிகப்பெரிய தோல்வி அடைந்ததாகவும், கருப்பு பணத்தை ஒழித்து விடுவோம் என்ற ஆட்சியாளர்களின் எண்ணம் வெற்றி பெறவில்லை என்றும் Rahul Gandhi தெரிவித்தார். அதிகார பரவலாக்கல்தான் ஊழலை ஒழிப்பதற்கான ஒரு பயனுள்ள வழி என்ற Rahul Gandhi, இந்தியாவில் தற்போது மிகவும் மையப்படுத்தப்பட்ட அளவில் மிகப்பெரிய ஊழல்கள் நடைபெறுவதாகவும், பிரதமருடன் நேரடி உறவை கொண்ட 3-4 நிறுவனங்கள் நாட்டின் முழு பொருளாதாரத்தையும் கைப்பற்றி வருவதாகவும் விமர்சித்தார். கொலம்பியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள Rahul Gandhi அங்குள்ள EIA பல்கலைக்கழக மாணவர்களிடம் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இடையே இணக்கமான உரையாடல் தேவை என்றார். அதேபோல இந்தியாவில் உள்ள வெவ்வேறு மரபுகள், மதங்கள், கருத்துக்களுக்கும் மதிப்பளிக்கப்பட வேண்டும் என்றும், இதனை உருவாக்குவதற்கான சிறந்த வழி ஜனநாயக அமைப்புதான் என்றும் அவர் கூறினார். தற்போது பாஜக ஆட்சியில் ஜனநாயக அமைப்புகள் மீது முழுமையாக தாக்குதல் நடத்தப்படுவதாகவும், இந்தியாவில் நடைபெறும் ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல்தான் மிகப்பெரிய ஆபத்து என்றும் அவர் தெரிவித்தார். 2016இல் பாஜக அரசு மேற்கொண்ட பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மிகப்பெரிய தோல்வி அடைந்ததாகவும், கருப்பு பணத்தை ஒழித்து விடுவோம் என்ற ஆட்சியாளர்களின் எண்ணம் வெற்றி பெறவில்லை என்றும் Rahul Gandhi தெரிவித்தார். அதிகார பரவலாக்கல்தான் ஊழலை ஒழிப்பதற்கான ஒரு பயனுள்ள வழி என்ற Rahul Gandhi, இந்தியாவில் தற்போது மிகவும் மையப்படுத்தப்பட்ட அளவில் மிகப்பெரிய ஊழல்கள் நடைபெறுவதாகவும், பிரதமருடன் நேரடி உறவை கொண்ட 3-4 நிறுவனங்கள் நாட்டின் முழு பொருளாதாரத்தையும் கைப்பற்றி வருவதாகவும் விமர்சித்தார்.